Teacher recruitment, Tamil Nadu teacher ரெக்ரூட்மெண்ட்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா எவ்ரி இயர் டிசம்பர் மந்த் இல்லைன்னா அதுக்கு முன்னாடி ரெண்டு மாதத்துக்கு முன்னாடியே வந்து ஆனுவல் ரிப்போர்ட் ஒன்று கொடுப்பாங்க. ஆனுவல் பிளானர் அப்படிங்கிறது எதுக்குன்னா, அந்த வருடம் வந்து நாங்கள் என்னென்னலாம் கால்ஃபர் பண்ண போகிறோம், நீங்கள் படிக்கிற ஆஸ்பிரண்ட்டாக இருந்தீங்கன்னா நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க அப்படிங்கிறதுக்காக முதல்ல சொல்லுவாங்க. ஸோ டீச்சர் ரெக்ரூட்மெண்ட்டை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே டிஆர்பி வந்து வருஷா வருடம் ஒரு ஒரு வருஷத்துலேயும் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. ஸோ அந்த அந்த ஆனுவல் பிள பிளானர் படி மேக்ஸிமம் வந்து நிறைய இடத்துல வந்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, அதாவது ஆனுவல் பிளானர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு ஸ்பிளிட்டாக, அதாவது அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அப்போ வந்து ஒரு ஆனுவல் பிளானர் கொடுத்துருந்தாங்க. அது என்ன நம்ம பார்த்துட்டு அடுத்த இதில் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு என்ன சொன்னாங்க அப்படிங்கிறதையும் இப்போ பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பார்த்தீங்கன்னா ஜூலையில் தான் வந்து ஆனுவல் பிளானர்னு ஒன்று கொடுத்தாங்க. அதில் வந்து PG TRB assistant call for பண்ணுவோம் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அது ஆல்ரெடி கம்ப்ளீட் பண்ணதுனால ரிசல்ட்டும் வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் டெட்டு, இதுவும் ஏற்கனவே வந்து அந்த வருடத்துக்காக சொன்னப்பயே வந்து கால்ஃபர் பண்ணிட்டாங்க. அதான் எஸ்சிஇஆர்டி ஸ்டேட் லெவல் எஸ்சிஇஆர்டி லெக்சர்ஸ்க்கு வந்து கால்ஃபர் பண்ணிடுறேன்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் பிடி டீச்சர்ஸ் பிடி டீச்சர்ஸ் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி நாலு பேர் ரெக்ரூட்மெண்ட் போடுறோம், டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாங்கள் கால்ஃபர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்ஜிடி சீனியர் கிரேட் டீச்சர்ஸ், இது வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு பேர் வந்து நாங்கள் எஸ்ஜிடியில் நாங்கள் போடுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது போடலை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா assistant professor government arts and science காலேஜில் காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் வேக்கன்சி வந்து சப்ஜெக்ட் டு அப்ரூவல் வாங்குறது வரைக்கும். ஆனால் இப்போதைக்கு வந்து எவ்வளோ அப்படிங்கிறது வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு பேர் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தெட்டு பேருங்கிறது அப்போதைய கணக்கின்படி. அதாவது எதுக்கு வெயிட் பண்ணாங்கன்னா, கால்ஃபர் எப்போ பண்ணுவாங்கன்னா ஜிஓ வந்து வெ வெயிட்டிங்க்காக நாங்கள் அதை நான் ஜிஓ வந்ததுக்கப்புறம் நாங்கள் அனௌன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எப்போங்கிறத அதை சொல்லலை. அது மாதிரி பாலிடெக்னிக் காலேஜுக்கு வந்து நானூற்றி தொண்ணூற்றி மூணு வேகன்சி இருக்குது. இதுவும் வந்து ஜிஓ வெயிட்டிங்கு, அதுவும் வந்து ஜிஓ வந்ததுக்கப்புறம் நாங்கள் அனுப்பிவிட்றோம் அப்படின்னு சொன்னாங்க. அது மாதிரி அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜுக்கும் பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எவ்வளோ வேகன்சிங்கிறத வெயிட் பண்ணுறோம்னு சொன்னாங்க. மொத்தம் வந்து பத்தாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒரு வேகன்சிக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஜூலையில் சொல்லியிருந்த ஆனுவல் பிளானர் இது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பார்த்தீங்கன்னா மொதல் நோட்டிஃபிகேஷன்லேயே பார்த்தீங்கன்னா first assistant professor government arts and science college colleges of எஜுகேஷனில் மொத்தம்னு சொல்லிட்டு, ஏன்னா வந்து ஜனவரியில் நாங்கள் கால்ஃபர் பண்ணுறோம்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா நவம்பர் மாதத்தில் எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி ரெண்டு அப்பயே பார்த்தீங்கன்னா ஜிஓ வந்துருச்சு. ஸோ ஜிஓவுக்கு சொன்னபடி நாலாயிரம் வேகன்சி கால்ஃபர் பண்ணுறோன்னு சொல்லியிருந்தாங்க. ஜனவரியில் கால்ஃபர் பண்ணி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்போ வந்து அவங்களுக்கு டென்டேட்டிவாக எக்ஸாம் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. அது இந்த வருடம் கடைசி, இப்போ டிசம்பரில் இருக்கும், டிசம்பர் வரைக்குமே இப்போது வரைக்கும் அதை கால்ஃபர் பண்ண முடியாமல் பல சு வழக்கு சூழ்நிலையாக இருக்கட்டும், நிறைய இக்கட்டான சூழ்நிலைகள் இருந்துச்சு. அதனால் அதை இப்போ வரைக்கும் கால்ஃபர் பண்ணல. இப்போ வரைக்கும் இந்த நாலாயிரம் போஸ்டிங் அப்படிங்கிறது வெயிட் பண்ணுது. Block education officer block education officer இதுக்கப்புறம் தான் கால்ஃபர் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. இந்த ஆர்ட்ஸ் காலேஜ் டிஆர்பிக்காக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் செப்டம்பர் மாதத்தில் வந்து அதுக்கான எக்ஸாம் நடந்துச்சு. இப்போ ரிசல்ட்டும் டிக்ளேர் பண்ணாங்க. உங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனும் நடந்துகிட்டு இருக்கு. S G T, senior secondary grade teachers, எஸ்ஜிடியில் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு வேக்கன்சி. இதில் தமிழில் ஆறாயிரத்தி முந்நூறு, க கன்னட தெலுங்குல வந்து நூற்றி முப்பத்தி மூணு, கன்னடாவில் மூணு, உருதுல நூற்றி பதிமூணுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் இது கால்ஃபர் நடக்கலை. பிடி டீச்சர்ஸ், பிடி டீச்சர்ஸ்க்கு வந்து நாங்கள் மொத்தம் வந்து மூவாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தேழு பேர் நாங்கள் கால்ஃபர் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ ரெண்டாயிரம் பேருக்கு கால்ஃபர் வந்துருச்சு. இவங்களுக்கான எக்ஸாம்னு பார்த்தீங்கன்னா வர ஜனவரி மந்தில் வந்து இவங்களுக்கான எக்ஸாம் நடக்க போகுது. இதுக்கான வீடியோ நம்ம லேட்டஸ்ட்டாகவே TRB latest update அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது அந்த வீடியோக்குள்ள லிங்க்கில் போடுறேன், நீங்கள் பார்த்துங்க. அடுத்தது higher education lecturers in government polytechnic colleges. Polytechnic T R B வந்து திருப்பி நடக்க போகுது அப்படிங்கிறத வந்து சொல்லிக்கிட்டே இருந்தோம். இது வந்து மே மந்தில் வந்து கால்ஃபர் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி மொத்தம் நானூற்றி தொண்ணூற்றி மூணு வேக்கன்சி ஆகஸ்ட்டில் வந்து அதுக்கு எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போ வரைக்கும் இதற்கான எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனும் வரல. அதுக்கப்புறம் assistant professor in government engineering colleges, government engineering காலேஜஸ்க்குலாம் வந்து ப்ரொஃபஸர்ஸ் தேவைப்படுவாங்க. அதுக்கும் வந்து ஆள் தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே கால்ஃபர் பண்ணுறதுக்காக சொல்லியிருந்தாங்க. அதுக்கும் வந்து இப்போ வரைக்கும் வரல. ஆனால் மொத்த வேக்கன்சி நூற்றி தொண்ணூற்றி ஏழு பேர். அப்புறமா assistant professor government law colleges, law காலேஜஸில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நூற்றி இருபத்தி மூணு வேக்கன்சிஸ் வந்து இருக்குது. இது அக்டோபரில் எக்ஸாம் நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ வரைக்கும் நடக்கல. அப்புறம் P G T R B post graduate assistant August ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அப்பயே வந்து இது இதுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். இரநூத்தி அறுபத்தி ஏழு போஸ்ட். ஸோ நான் ஏ போன வருஷத்துக்கு என்ன சொன்னனோ அதே தான் இந்த வருஷமும் இந்த வருஷமும் ஒன்றும் நடக்கலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா Tamil Nadu teacher eligibility test TET paper one and two. So இது வந்து கால்ஃபர் பண்ணுறதான தேதியே வந்து டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தான் வரும். மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கால்ஃபர் பண்ணுவோம். மொத்தம் பதினஞ்சாயிரத்தி நூற்றி நாற்பத்தொம்போது போஸ்ட்னு சொன்னாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டை கனெக்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பத்தாயிரம் போஸ்ட் இருந்துச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் பதினஞ்சாயிரம் போஸ்ட்னு சொன்னாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் கால்ஃபர் பண்ணியிருக்கிறது ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஒரு ரெண்டாயிரம் போஸ்டிங். அப்புறம் ஒரு இது மட்டும்தான் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. இப்பயும் ஸ்டில் வந்து ஒரு ப பதினஞ்சாயிரம் போஸ்டிங்கே இப்போ சொல்லலாம். ஏன்னா வேக்கன்சி வந்து சப்ஜெக்டிவ் சேஞ்சுங்கிறத சொல்லுவாங்க. அதனால் வந்து ஒவ்வொரு தடவையும் அது மாற்றத்திற்கு உட்படுது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இப்போ மேலே செக் பண்ணுவோம். Assistant professor government arts and science college வந்து ஜனவரி மாதத்துலேன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கே வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நான் சரியாக சொல்ல போனால் இன்னும் ஒரு பத்து நாளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே வந்துடும். இந்த ஜனவரியிலாவது நோட்டிஃபிகேஷன் வருமானா இதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் இருக்குது. ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா ஜனவரியில் கால்ஃபர் பண்ணாங்கன்னா எப்படியும் ஒரு மார்ச் ஏப்ரலில் எக்ஸாம் நடக்குதுன்னா எக்ஸாம் அப்படி நடந்துச்சுன்னா அங்கேருந்து ஒரு ரெண்டு மாதத்துக்குள்ளே ஸ்க்ரூட்டினி எல்லாம் முடிச்சு கடந்த காலகட்டத்தில் நீங்கள் எல்லாத்தையும் எடுத்து பார்த்தீங்கன்னா ரெக்ரூட்மெண்ட் நடந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா எல்லாருமே ஜாயின் பண்ணது ஒன்று ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர். அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் ரெக்ரூட்மெண்ட் நடந்து முடிஞ்சு ஜாயின் பண்ணுற மாதம்னு பார்த்தீங்கன்னா ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர், அக்டோபர் இந்த காலகட்டத்தில் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா செலெக்ஷனை வந்து அந்த நேரத்தில் போட்டு அவங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கிற டைமாக வந்து ஒரு ஓரியன்டேஷனை முடிச்சு தான் அவங்க ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் தொகுப்பாக கொடுத்து அதுக்கப்புறம் தான் அவங்கள ரெக்ரூட்மெண்ட்டே பண்ணுவாங்க. ஸோ நாலாயிரம் போஸ்ட்டுங்கிறப்ப வந்து ஆல்ரெடி இவங்க ஒரு ஒரு வருஷமாக வந்து நம்ம ஏற்கனவே ரெகுலராக நிறைய சேனல் நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் நம்ம போட்டிருந்தோம் ரிகார்டிங். அதை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா ரீசெண்ட் காலகட்டத்தில் வந்து எங்கெங்கெல்லாம் முதல்ல ஆன்லைன் எக்ஸாமாக பிளான் பண்ணப்பையும் வந்து எத்தனை இடத்துல வந்து நம்ம ஆன்லைன் பண்ண முடியும், எவ்வளோ இடத்துல சென்டர் இருக்குது, எவ்வளோ கம்ப்யூட்டர் இருக்குது, எல்லாத்தையுமே செக் பண்ணிக்கிட்டு இருந்ததும் எல்லாத்தையும் முடிச்சு வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பேனல் எல்லாத்தையும் ரெடி பண்ணாங்க. இப்போ வந்து சிலபஸ் மறுபடியும் வந்து ஃப்ரேம் பண்ணி வச்சதாகவும், அதுக்கப்புறம் வந்து இப்போ எக்ஸாம் ஓரியன்டாக வந்து அவங்களுக்கு எந்த மாதிரியான டெஸ்ட்டை கொடுக்கலாம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிஆர்பியில் பார்த்தீங்கன்னா கால்ஃபர் பண்ணி அதை கேன்சல் பண்ணதோட விளைவாக அது வந்து வழக்கில் இருக்கிறது காரணத்துக்காகவும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ண உடனே வந்து நீங்கள் உங்கள் கட் ஆஃப் மார்க்கெல்லாம் வச்சு டேரெக்டாக இன்டர்வியூ போகலாம். ஸோ இப்போ வந்து புது ஜிஓவின் படி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸாம் எழுதி முடித்து அதுக்கப்புறம் உங்கள் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனை முடித்து அதுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் என்ன மார்க் வெயிட்டேஜ் எடுத்திருக்கீங்க, அதுக்கப்புறம் வந்து எக்ஸாமில் என்ன எடுத்திருக்கீங்க, அதுக்கப்புறம் இன்டர்வியூ மார்க், மொத்தம் மூணு விதமாக வந்து செலெக்ஷன் நடக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இது ஃபைனல் ரிசல்ட் என்ன வருதோ அவங்களுக்கு தான் வந்து ஒர்க்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து இப்போ ரெண்டு விதமாகவும் யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய பேர் வந்து வயதை வயது நிறைய கடந்தாச்சு, ரெக்ரூட்மெண்ட்டு நடக்காத இந்த காலகட்டத்தில் வயது நிறைய கடந்தது காரணமாக ரொம்ப வருஷம் வயது போனதுனால ஒரு ஒரு சாராருக்கு வந்து மட்டும் வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்களுக்கோ இல்லை வந்து அரசு கல்லூரியில் மட்டுமே பணிபுரிகிற கௌரவ விரிவுரையாளர்களுக்கோ இல்லை அதில் வந்து அதிக வயதை கடந்தவங்களுக்கோ இந்த மாதிரிலாம் சில காரணங்களுக்காக இதை பண்ணுறாங்க. இது வந்து ஏற்கனவே வந்து கெஸ்ட் லெக்சர்ஸ்க்குன்ட்டு ஒரு இப்போ ரீசெண்டாக நம்மளாம் அந்த ஒரு நீதிமன்ற வழக்கில் வந்து வந்ததை நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் தெளிவாகவே நீங்கள் பார்க்கலாம். வந்து ஒரு கௌரவ விரிவுரையாளர் வந்து த பணி நிரந்தரம் கேட்டு கேட்குறதுக்கு வந்து அவங்க ரெஃபர் பண்ணது எந்த ஜீவோங்கிறதையும் நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். ஜிஓ ஃபிஃப்டி சிக்ஸை ரெஃபர் பண்ணி சொன்னதுக்காகவும் அதுக்கு முன்னாடி பணி நிரந்தரம் கேட்டதாகவும். ஸோ அதெல்லாம் வந்து இரநூத்தி அறுபத்தி ஏழுங்கிற ஒரு அரசாணையை பயன்படுத்தி அந்த அரசாணையில் என்ன இருக்குங்கிறத மட்டும் அதை சொல்லி வச்சுருந்தாங்க. இப்போதைய நிலை என்ன அப்படின்னா இந்த ஆனுவல் பிளானர் மூலமாக இப்போ இந்த வருஷம் என்னென்ன கால்ஃபர் பண்ணலாம் அப்படின்னு உத்தேசமாக இருக்குன்னா, government arts college T R B call for பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஒரு நாலாயிரம் போஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எஸ்ஜிடி ஒரு ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு போஸ்ட்டு ரெண்டு. பிடி டீச்சர்ஸ் ஒரு ரெண்டாயிரம் போஸ்ட்டுக்கு இப்போ கால்ஃபர் பண்ணிட்டாங்க. அப்புறம் இன்னும் ஒரு ஆயிரத்தி மீதி இருக்கிற சொச்சம் இருக்குது பார்த்துங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாலிடெக்னிக் காலேஜ் டிஆர்பி, அதில் ஒரு ஐநூறு posting. Assistant professor engineering college அதில் ஒரு நூறு போஸ்டிங்கு. அதுக்கடுத்தது பார்த்தீங்கன்னா லா காலேஜில் ஒரு நூற்றி இருபத்தொம்போது போஸ்டிங்கு. பிஜிடிஆர்பி இரநூத்தி அறுபத்தி ஏழு போஸ்டிங். ஸோ இது எல்லாமே ரெக்ரூட்மெண்ட் பேசிஸில் கால்ஃபர் பண்ணுறதுக்கான இந்த வருஷத்துக்கான டென்டேட்டிவாக இருக்கலாம். ஸோ நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுற எக்ஸாமுக்கு வந்து என்ன மாதிரியான நோட்டிஃபிகேஷன் வரும் இல்லை எந்த மாதிரிங்கிறத பொறுத்து நீங்கள் படிங்க. எக்ஸாம் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கோம் நம்ம சேனலில் வந்து ஒரு ரெகுலராக நம்ம சொல்லிகிட்டே இருக்கிற விஷயம், நீங்கள் படித்து ஒர்க் பண்ணுங்கள், நிச்சயமாக வந்து அது உங்களை காப்பாற்றும் அப்படிங்கிறத ரெகுலராகவே சொல்கிறோம். மறக்காமல் நீங்கள் வந்து ஒரு குறிக்கோளை நோக்கி நீங்கள் போயிட்டுருக்கீங்க, நிச்சயமாக அது நடக்கும் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்கன்னா நிச்சயமாக அது நடக்கும். உங்களுக்கான சிலபஸ் ஓரியன்டாக இது மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் நீங்கள் டேரெக்டாகவே நீங்கள் அதுக்கு அது ரீதியாக நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுங்கள், டெஃபினட்டாக அது உங்களுக்கு கிடைக்குங்கிறத வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். வருகின்ற புத்தாண்டில் இந்த மாதிரியான நல்ல விஷயங்கள் வந்து உங்களுக்கு வரணும், நீங்கள் எல்லாருமே வந்து அரசு பணிக்கு போகணும் அப்படிங்கிறத வந்து வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் கொடுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். சிஎஸ் பொன் கார்த்திகேயன் சேனல் இது எஜுகேஷன் சேனலுங்கிறனால அதிக வியூஸ் கிடையாது. உங்களோட சப்போர்ட் மூலமாக தான் நாங்கள் ரெகுலராக அந்த வீடியோ நம்ம போக முடியும். அது மாதிரி வந்து நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றி. Thank you so much for your support. இன்னொரு நல்ல வீடியோவில் அடுத்தடுத்த நல்ல நிறைய வீடியோ நம்ம போடலான் இருக்கோம். அந்த வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங் this video. Thank you. மறக்காமல் சிஎஸ் பொன் கார்த்திகேயன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.